இந்த காணொளியில நாம இந்த அண்டவெளியில தூரத்தை கணக்கிடக்கூடிய ஒரு கணக்கை பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு பொருளோட பயண வேகமானது அதோட நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அதாவது அதோட முடக்கம் மாறாம இருந்துச்சுன்னா அங்க விசை இல்லாத போது, இதெல்லாத்தையும் கூட நாம மனசுல வச்சுக்கணும். ஒரு குறிப்பிட்ட பொருளோட பயணம் அதோட தூரம் மற்றும் நேரத்தை பொறுத்து மாறுபடும். அதோட தூரம் அதோட வேகத்தை பொறுத்து பொருந்தும். அதனால தான் நாம அதன் பொருட்டு இது ஒரு நேர்மாறல் அப்படின்னு சொல்லலாம். இங்க டி அப்படின்னு போடுறேன். இந்த டி அப்படிங்கிற வார்த்தைக்கு டிஸ்டன்ஸ், அதாவது தூரம் அப்படிங்கிற வார்த்தையோட முதல் எழுத்து. டி சமம் ஒரு நிலையான நேரத்துல பயணம்னு சொல்லி இருக்காங்க இல்லையா, அதைத்தான் நான் இங்க கேன்னு போடுறேன். அது பெருக்கல் நேரம், அதாவது டி. தூரம் நேரத்தை பொறுத்து மாறும் இல்லையா? ஒரு பொருளோட தூரம் அதோட நேரத்தை பொறுத்தும் மாறுபடும். இப்போ இங்க ஒரு விண்கல் 3000 மைல் வேகத்துல பயணம் செய்யுது. 3000 மைல 6 மணி நேரத்துல பயணிக்குது. அப்படின்னா இங்க டி அப்படிங்கிறது 3000 மைல்கள். இந்த விண்கல்லோட 3000 மைல் தூரமானது அதோட நிலையான வேறுபாட்டுக்கு சமம். அதாவது கான்ஸ்டன்ட் ஆஃப் வேரியேஷன் அப்படின்னு கேள்வியில கொடுத்திருக்காங்க. இப்போ நிலையான வேறுபாடு அப்படிங்கிறது 6ஓட மடங்காகும். இப்போ கே பெருக்கல் 6 மணி நேரம். இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் இந்த 6 மணி நேரத்தை நாம வகுக்கணும். இந்த 3000 மைல்களை 6 மணி நேரத்தால வகுக்க நமக்கு 500 மைல்கள் கிடைக்கும். அப்படின்னா 500 மைல்களின் கீழ் மணி. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா மைல்ஸ் டிவைடட் பை ஹவர்ஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 6 6 அடிபட்டு போயிடும். அதுக்கப்புறம் இந்த ஹவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மணித்துளிகளும் அடிபட்டு போயிடும். அப்போ 500 மைல்களின் கீழ் மணிகள் சமம் கே. அதனால இதோட விகிதாச்சார நிலையானது 500 இருக்கும். கேள்வியில கொடுக்கப்பட்டிருக்கிற கான்ஸ்டன்ட் ஆஃப் வேரியேஷன், அதாவது இதோட நிலையான வேறுபாடு 500. இப்போ நாம அவங்க கேட்டதை கண்டுபிடிச்சிட்டோம்.